மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாயன் மயனை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பெயர்ச்சி அற்புதமான ஒரு காரகத்தன்மை உடையவன் செவ்வாய் தானே. ஒரு மனிதன் அரசு துறையில அமர்வதற்கும் புரிந்து கொண்டு இழந்ததை திரும்ப பெறுவதற்கும் ஒரு அற்புதமான ஒரு களம் தளத்தை தரக்கூடியவன் யாருன்னா செவ்வாய் தான். மற்ற கிரகங்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட கால பயிற்சியாக இருந்தாலும் கூட குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட நல்ல யோக பலனை தரக்கூடியது மட்டுமல்ல, மற்ற கிரகங்கள் தரக்கூடிய கெடுபலனை குறைத்து ஒரு கவசமாக தளபதியாக சேனாதிபதியாக இருந்து நற்பலனை தரக்கூடியவன் யாருன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் தான். அந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம், அதாவது விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு பயிற்சியாகின்றார். விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு பயிற்சியாகின்றார். எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது 7/12/2025 இருந்து 16/1/2026 இடைப்பட்ட காலம் குறுகிய காலத்தை கவலையே படாதீங்க. ஒரு மனிதன் வெற்றியை நோக்கி நகர வேண்டுமானால் காலம் குறுகியதா இருந்தாலும் கூட அந்த வெற்றியை கைப்பற்றி விடுவார். அற்புதமான ஒரு யோக பலனை தரக்கூடிய செவ்வாய் பயிற்சி எவ்வாறு இருக்கும். அதே நேரம் மாயன் மயன் நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. உங்களுக்கு என்னுடைய விஷ்ணு மாயனும் நரசிம்மரும் உங்களுக்கு எப்பவும் துணையா இருப்பார். அந்த வகையில பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா Kadakam, Kadakam த்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூச 4 பூசம் ஆயில்யம் பார்க்கலாம். Kadakam த்தை பொறுத்த வரைக்கும் இந்த புனர்பூச 4 பூசம் ஆயில்யம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் 4, கடகராசியில் இருக்கக்கூடிய பூசம், கடகராசியில் இருக்கக்கூடிய ஆயில்யம். கடகராசி அன்பர்களே, இந்த செவ்வாய் பயிற்சியை பொறுத்த வரைக்கும் கவலைப்பட்டு கண்ணீர் சிந்திய காலம் கடந்து விட்டது. ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வாழ்க்கை வட்டம் போன்றதுதான், வாழ்க்கை நீர்க்குமிழி போன்றதுதான். அப்படிப்பட்ட காலத்துல கண்ணுக்கு தெரியாமல் நம்ம இயக்குகின்ற அறிவும் திறமையும் இருந்து கூட வெளிப்படுத்த முடியாத ஒரு காலகட்டம். நம்மை கண்ணுக்கு தெரியாமல் இயக்குகின்ற ஒரு சக்தி தான் இந்த கிரகங்கள். அந்த வகையில பார்க்கும்போது செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஒரு நான் நிகழ்வை சொல்லியே தீர வேண்டும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இதைத்தான் நான் சொல்கின்றேன். இதை புரிந்து கொண்டாலே போதும். ஒரு மனிதன் ஒரு முயற்சி எடுக்கணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது தொழிலா இருக்கலாம், வாழ்க்கையா இருக்கலாம், கல்வியா இருக்கலாம், எது வெளிநாட்டு பயணமா கூட இருக்கலாம்.
திருமணத்தை பொறுத்த வரைக்கும் காதல் திருமணமா இருக்கலாம், பெரியவங்க பார்த்து வைத்த திருமணம் இருக்கலாம். இந்த காலகட்டத்துல பெரியவர்கள் பார்ப்பதை விட அந்த திருமணத்தை அவர்கள் இருவருமே தீர்மானித்து விடுகின்றார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த முயற்சிக்கு பேரு யாருன்னு பார்த்தா செவ்வாய். முயற்சி இருந்தால் மட்டும் போதுமா? அந்த முயற்சியை நல்ல முறையில் நடத்துவதற்கு களத்திரகாரகன் சுக்கிரன் வேணும். அதாவது அந்த முயற்சியை நல்ல முறையில் நடந்தால் மட்டும் போதுமா? காதலித்தால் மட்டும் போதுமா? அந்த காதல் திருமணமாக வேண்டுமா? அதுக்கு காரணம் புதன். இந்த மாதம் 29ஆம் தேதி புதனை பொறுத்த வரைக்கும் 3 கிரகங்கள் ஒரு இடத்தில் சந்திக்கின்றன. மூன்றோடு ஒண்ணு கிரகம் பாத்தீங்கன்னா குரு பகவான். குருவின் பார்வையும் இருப்பதனால ஒரு நல்ல மாற்றம் கிடைக்குமானா கண்டிப்பா கிடைக்கும். யாருக்குன்னு பாத்தீங்கன்னா கடகராசிக்கு. அதே நேரம் ஒரு முக்கியமான நிகழ்வு, கடகராசியில் இருக்கக்கூடிய மகம் பூரம், அதாவது கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூச 4 பூசம் ஆயில்யம். கொஞ்சம் கவனமா இருங்க, கொஞ்சம் நிதானமா இருங்க. அதுவும் பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு முள் வேலி, அந்த வேலையில சேலை விழுந்து விட்டாலோ ஒரு துணி விழுந்து விட்டாலோ பத்திரமாகத்தான் எடுக்க வேண்டும், நிதானமாகத்தான் எடுக்க வேண்டும், பொறுமையாகத்தான் எடுக்க வேண்டும். இதனால பாதிக்கு வேலிக்கு இல்லைங்க, நமக்கு தான். கவனமாக இருங்க. சில இழப்புகளை சில பிரிவுகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருப்பதனால, ஏன்னா இந்த வருடத்தினுடைய இறுதி மாதம் மட்டுமல்ல, 2026 எதிர்கொள்ளக்கூடிய ஒரு காலமும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி அமைகின்றது. அதே நேரத்தை கொஞ்சம் பொறுமையாக விட்டு கொடுத்து விடுவீர்கள். ஆனால் காரணம் மற்ற கிரகங்களுடைய இருப்பை வைத்து நான் சொல்லுகின்றேன். அப்படி இருந்து விட்டாலே போதும், இழப்புகள் வேண்டாம். அதே நல்ல அரசு துறையில பொறுத்த வரைக்கும் அரசு துறையில பொதுத்துறையில வேலை செய்கின்றவர்களால் ஆண் பெண் இருபாலருமே மிக மிக கவனமாக, மிக மிக எச்சரிக்கையாக தான் உண்டு தன் வேலை உண்டு இருப்பது சிறப்பு. குறிப்பா பாத்தீங்கன்னா செவ்வாய் 6ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதனால், இந்த செவ்வாய் இருக்கின்ற இடம் 6ஆம் இடம். அந்த 6ஆம் இடத்திருப்பதால் வெற்றி மீது வெற்றி வந்து சேரும். தோல்வி இல்லை, தோல்வியில் துவண்டவங்க வாழ்க்கையில வெற்றியை நோக்கி நகர்கின்ற அற்புதம். தொட்டது துலங்கும், எடுத்த காரியம் வெற்றியை நோக்கி நகரும். பொன் வைக்கும் இடத்துல ஒரு பூ வைக்கின்ற மாதிரி ஒரு நல்ல மாற்றங்களை சந்திப்பீர்கள். சிலரெல்லாம் அரசு துறையில வேலை கிடைக்குமா என்று ஏங்கிய உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைப்பதற்கான அதற்கான ஒரு முயற்சியில ஈடுபடுகின்ற ஒரு காலமாகத்தான் செவ்வாய் அமைத்து தருகின்றார். அதே நேரம் பாத்தீங்கன்னா ராசியில் குரு அமர்ந்தால் கூட அவர் தோஷம்தான். அவர் தோஷமாக இருந்தாலும் கூட அதை களத்திரக்காரன் சுக்கிரன் நிவர்த்தி செய்கின்றார். கவலையே பட வேண்டாம். அதே பாத்தீங்கன்னா அதாவது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் இருப்பார். கொஞ்சம் கவனமா இருங்க. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் சனி பகவானுடைய இருப்பை மட்டுமே சில சங்கடங்களை தந்தாலும் கூட, அதாவது பாத்தீங்கன்னா திருக்கணித பிரகாரம் சனி பகவான் வக்ரமாகி வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டாலும் கூட வருகின்ற 2026 வாழ்க்கை பிரகாரம் சனி பகவான் அவருடைய நிலைமை இதையெல்லாம் நமக்கு பார்க்கணும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு முயற்சி எடுக்கும்போது பத்திரை பார்க்கணும். ஒரு நிகழ்வை சொல்லுகின்றேன்.
நமக்கெல்லாம் தெரியும், அனுமன் அவர் ஒரு முயற்சி எடுக்கிறார், அதுக்கு காரணம் செவ்வாய். அந்த முயற்சியில தன் பலம் தனக்கு தெரியவில்லை. அதை சொல்பவர் யாருன்னா ஜாம்பவான். அவர் தான் களத்திரக்காரர்கள் சுக்ரன். சரி, ஜாம்பவான் சொல்லிவிட்டால் உனக்கு இந்த பலம் உண்டு, உன்னால இந்த காரியத்தை ஜெயிக்க முடியும்னு சொல்றாரு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சொன்னால் மட்டும் போதுமா, கேட்டால் மட்டும் போதுமா, வெற்றியை நோக்கி நகரணும். அதுக்குதான் இந்த மாதம் இறுதியில் வரக்கூடிய 29ஆம் தேதி புதன் அருமையான ஒரு சந்தர்ப்பங்க. நீங்க எடுக்கின்ற முயற்சி இறையருளால நல்லபடியா நடக்கணும். அந்த நடப்பதற்கான சூழ்நிலையை இந்த மூன்று கிரகங்களும் செய்யும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்திலும் ஜாக்கிரதையா இருப்பதைத்தான் ராகு சொல்கின்றார். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது சிறப்பு. பொதுவா நீங்க பேசும்போது கவனமா பேசுங்க, நிதானமா பேசுங்க, பிறர் மனம் காயப்படாமல் பேசுங்க. காரணம், பகைவர் பக்கத்திலேயே இருக்கின்றார். அந்த வகையில பார்க்கும் போது கடகராசியை பொறுத்த வரைக்கும் பெண்கள், நான் திரும்பவும் சொன்ன இல்லறம், அந்த இல்லறத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன கோபங்கள் கணவன் மனைவி மீதோ மனைவி கணவன் மீதோ வருகின்ற சூழ்நிலை இருப்பதாலும் சில சில பிரிவை நோக்கி நகர்வு இருப்பதனால எச்சரிக்கையா இருங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அன்பான மனைவி, அந்த ஆதரவான கணவன் இருவரையும் இழந்து விட்டால் என்ன சம்பாதிச்சு என்ன பெற்று பலன்? அதனால நிதானமா இருங்க, பொறுமையா இருங்க. தேர்ந்தெடுப்பதுல ஒரு முறைக்கு இருமுறை யோசிப்பீர்களானால் இந்த செவ்வாய் பெயர்ச்சி இந்த வருடம் மட்டுமல்ல, வருகின்ற வருடத்தை எதிர்கொள்கின்ற மன தைரியம் மனதிடம் தரும். அதே நேரம் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் தெய்வம் என்று பார்த்தால் முருகன் தானே. அறுபடை வீடு முருகன் கோவில்ல ஒரு படை வீடு சென்று முருகனை மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 4, 7, 8 என்ற எண்ணிக்கையில இளநீர் வாங்கி அந்த முருகன் அபிஷேகத்துக்கு கொடுத்து பாருங்க. மனம் மட்டுமல்ல வாழ்வும் குளிரும். அதே நேரம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சில சங்கடங்களை தர இருப்பதனாலையும், அதாவது சொல்லுவாங்க, இவன் மாதிரி எவன் கொடுப்பான், இவன் தடுத்தால் எவன் கொடுப்பான், அந்த ஒரு நிலை இருப்பதனால சனி பகவானுக்கு மட்டும் ஒரு பிரதி பண்ணிக்கங்க. அந்த வகையில பார்க்கும் சனியை பொறுத்த வரைக்கும் 3, 7, 10, 3 இளநியோ 7 இளநியோ 10 இளநீரோ வாங்கி உங்க கையினாலே திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அபிஷேகம் செய்து பாருங்க. என்னுடைய அனுபவம் நல்ல ஒரு மாற்றம், பிரிந்தவர் ஒன்று சேர்கின்ற ஒரு நிலை, ஒரு நல்ல வேலை, ஒரு திறமைக்கேற்ற ஒரு அங்கீகாரம் கிடைக்கும்.